Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
திருச்சி விஜயலட்சுமி அவர்கள் ஜோதிட கருத்துக்களை வழங்க உள்ளார். அவரை வருக வருக வரவேற்று.
இல்லை, நின்றுட்டுக்கிறேன். வணக்கம். இந்த மாலை பொழுதில் பிரபஞ்சத்துக்கு நான் கோடி நமஸ்காரம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி. ராகு பகவானுக்கு என்னுடைய நமஸ்காரம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சமென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என ஓதுவோர் முன். என்னுடைய தாய் தந்தையருக்கும் என் குருநாதருக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஜோதிடம் படிக்கிறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த எனது குருநாதர் வல்லரசு தினேஷ்ராஜா அவர்களுக்கும், என்னை இந்த மேடைக்கு பேச வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகரிஷி அவர்களுக்கும், அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நிறுவனர் ரவி சார் தான் மாதம் மாதம் என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஏதோ ஒன்று பேசுங்கம்மான்னு என்னை அழைக்கிறாரு. அவருடைய அழைப்பு நான் என்னுடைய அண்ணன் அழைக்கிற மாதிரி நினச்சி இந்த மீட்டிங்க்கு நான் வரேன். என்னுடைய தாய் வீட்டுக்கு வந்து நான் பேசி போகிறதா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருக்கு என்னுடைய கோடி நமஸ்காரம். இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக எனது சிற்றுரையை சிறிதளவு பேசிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு பேசுகிறேன். பொதுவாகவே ஜோதிடருக்கு ஜோதிடம்னாவே எல்லாருமே இது ஒரு பெரிய கடல், இது மிகப்பெரிய கடல். இந்த கடலில் மூழ்கி யாராலையும் போய் முத்து எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய எளிது கிடையாது. அது சின்ன விஷயம் கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகத்தளவு. நம்ம கல்லாத விஷயம் இந்த ஜோதிடத்தில் தோண்ட தோண்ட அப்படியே புதையல் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஜோதிட உரை மகரிஷி முரளி முகுந்தன் ஐயா எனக்கு சொல்லி கொடுத்த எம்எம் சிஸ்டத்தின் வாயிலாக ஒரு சில துளிகளை நான் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக நான் சொல்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு ஜாதகத்தில் எப்போ பணம் வரும், எல்லாருமே நம்ம தேடுறது எதுனா பணத்தை தான் தேடுறோம், பணத்தை நோக்கி தான் ஓடுறோம். அந்த பணம் எங்கே பணம் எங்கே பணம் தான் நம்ம ஆவல் இருக்குது. அப்போ அந்த பணத்தை நம்ம எப்படி வர்றது, நம்ம ஜாதகத்தில் எப்படி கிடைக்கும்? யாராவது பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டா இதை பயன்படுத்துங்க பணம் கிடைக்கும்னா எல்லாருமே அதை பயன்படுத்துகிறோம். நம்மளுடைய ஜாதக ரீதியாக நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம ஜென்மா லக்கணம் எது, அப்போ லக்கணத்தினுடைய அதிபதி எந்த லக்கணத்தில் நின்றாலும் சரி உங்களுடைய இரண்டாம் அதிபதி தானே எல்லாத்துக்கும் வருமானம். வருமானம் எங்கே இருக்குது? உங்களுடைய இரண்டாம் இடத்துல தான் இருக்குது. அந்த இரண்டாம் இடத்துல கிரகம் அந்த இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல நிற்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது, எல்லா ஜாதகத்திலும் இருக்காது இல்லையா? அப்போது ரெண்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த எந்த கிரகமோ அந்த இப்போ இதுவே மேஷ லக்கணம்னு எடுத்துக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்போ மேஷ லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் என்ன செய்வார்? ஒரு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ பத்தாம் இடத்துல நின்றாலும் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் தானே. அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் அது எத்தனை டிகிரி பாகை கலையில் இருக்கோ அதையும் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யோகாதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதிங்கிற கிரகம் உங்களுக்கு எங்கே இருக்குது? அப்போ ஒன்பதாம் இடத்துல நிற்கிற கிரகம் எந்த இடத்துல நின்றாலும் சரி அந்த நட்சத்திர பாகை கலையை எடுத்துக்கோங்க. முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு குள்ள வந்துச்சுன்னா அந்த நட்சத்திரம் நிற்கிற இட, எந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் நிற்கிதோ அந்த நட்சத்திர அதிபதியோடைய கிரகத்தின் வாயிலாக கோச்சார ரீதியாக எப்பையெல்லாம் அந்த நட்சத்திரம் கிரகம் பயணம் ஆகுதோ அப்பையெல்லாம் உனக்கு பணம் கிடைக்கும். ரெண்டாவது என்னன்னு சொன்னால் அதுவே முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரியை நீங்கள் என்ன செய்யணும்? மைனஸ் பண்ணி அந்த மைனஸ் பண்ணுற அளவு எவ்வளோ இருக்குது? ஒரு இரநூத்தி அறுபதே இருக்குன்னு வச்சுக்குவோம் சிம்பிள் கான்ஸ் கான்செப்டாக. அப்போது அந்த இரநூத்தி அறுபது டிகிரியில் என்ன கிரகம் அந்த நட்சத்திரம் என்ன நிற்கிது, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அவரு எப்பையெல்லாம் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் தான் உனக்கு என்னத்தை கொடுக்கும்? பணம் கொடுக்கும். ஜாதகத்தில் பணத்தை கொடுக்குற நட்சத்திரமே அந்த நட்சத்திரம் தான். அது உங்களுக்கு தாராபலன்ல நல்ல இடமா இருந்துச்சுன்னா உங்களை அதை இயக்குங்க. நல்ல இடமா இல்லையா அப்போ என்ன செய்யணும்? அதனுடைய காரகத்துவத்தை நம்ம தானம் கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தோன்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் உயர்வான ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியும். அதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் அந்த கோச்சாரத்தில் அந்த கிரகம் எப்போயெல்லாம் பயணம் ஆகுது, அந்த நட்சத்திரம் எப்போயெல்லாம் கிராஸ் பண்ணுதோ அப்போயெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்கும். இன்னொரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே எப்பயுமே நம்ம பேசுறது, படிக்கிறது, கேட்கறது, எழுதுறது எல்லாமே சயின்டிஃபிக்கலாக லெஃப்ட் சைட் பிரெயின் தான். நம்ம மேக்சிமம் யாருமே ரைட் சைட் பிரெயினை யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம்? நீ யாரை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியல. மேக்சிமம் அமானுஷ்ய தன்மைகள் அனைத்தும் நிறைஞ்சது எல்லாமே நம்மளுடைய ரைட் சைட் பிரெயின் தான். பொதுவாகவே நம்மளுக்கு ஒரு சிபிசிஐடி விஜிலன்ஸ் நம்மளை வந்து விசாரிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரியும். ரைட் ஐ நம்ம கண்ணு ரைட் சைடு பார்த்துச்சுன்னா நம்ம என்ன நடந்ததோ அந்த நடந்ததை மட்டும்தான் சொல்லுவோம். அதுவே லெஃப்ட் ஐ சைடு நம்மளுக்கு அவங்க பேசும்போது திரும்புச்சுன்னா அப்போ அவங்க வந்து அதை யோசித்து ஏதோ உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அது மட்டும் கிடையாது, லெஃப்ட்டுங்கிறது நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஒரிஜினாலிட்டி, ரைட்டுங்கிறது என்னன்னு கேட்டால் நம்மளுடைய அமானுஷ்யங்கள் நிறைஞ்சது. யாருமே வாழ்க்கையில் ரைட் பிரெயினை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ரைட் பிரெயின்ங்கிறது நம்மளுடைய அமானுஷ்ய தன்மைகளை உள்ளடக்கி கொண்டு வரும். ஒரு விஷயத்தை, ஒரு கான்செப்ட், அது ஹீலிங் மெத்தட் படி பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு நிறைய சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டமில் ஒரு பொருளை வந்து நீங்கள் உன்னிப்பாக நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை ஃபிஃப்டி மினிட்ஸ் உங்கள் மனக்கண்ணால் ரைட் சைடு பிரெயின் ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் அதை உள்ளுக்கு கொண்டு வந்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்டில் அது நிச்சயமாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸு ஆறு ஆர் சிக்ஸ்டி டேஸில் உங்களுக்கு வந்து அது சக்ஸஸ்ஃபுல் பாயிண்ட்டாக போயிடும். நிச்சயம் நிச்சயமாக அதை நம்ம சாதிக்கலாம். ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டால், ஜோதிடங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு அவநம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்கும். நம்புறவங்க நம்பட்டும். என்னன்னு கேட்டால், ஒரு அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம் இது, எல்லாருமே மரபு வழியாக சொன்னது, இது நான் சொன்னதில்லை, நான் ஒரு புக்கில் இருந்து படித்ததை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது வனவாசம், ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க, இன்னைக்கு ஜாதகங்கிறது அப்படியே ஆப்பில் தட்டினா கிடச்சிருது, பக்கத்திலே தடுமாறி விழுந்தா ஜோதிடர் இருக்காங்க, நம்மளுக்கே சுய அறிவெல்லாம் இருக்குது. சில விஷயங்கள் இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரவங்க, நான் இந்த நட்சத்திரத்தில் இருக்க இந்த கிரகம்னு எல்லாருமே சொல்கிறாங்க, அசால்ட்டாக பேசுகிறாங்க. அன்னைய காலகட்டத்தில் அது கிடையாது. அப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்க ஒருத்தரை தேடி போகிறார். அந்த காலத்தில் யார் சொல்லுவா? அந்தணர்கள், நிறைய பேர் வள்ளுவர்கள் தான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் தேடி போறாரு, நிறைய ஆறு கடல்களை நோக்கி நடந்து போயிட்டு இருக்காரு. போய் ஒரு காட்டு பிரதேசத்தை தாண்டி போய் பார்க்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜாதக நோட்டை பார்த்தோட்டுமே இவருக்கு ஆயுசு முடிய போதா முடியலையான்னு அவர் தெரியல. பார்த்தோட்டு என்ன சொல்லிட்டாரு, எப்பா நீ போயிட்டு ஒரு முப்பது நாள் கழிச்சு இல்லை ரெண்டு மாதம் கழித்து வந்து என்னைய பாரு, அப்போ உனக்கு பலன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஸோ அவரும் வந்து சரி நம்பிக்கிட்டு அவரும் வெளியே போகிறாரு. திரும்பி ரெண்டு மாதம் கழித்து மறுபடியும் அவர் வராரு. வந்துட்டு அவர் வீட்டு கதவை தட்டுறாரு. அவருக்கா என்ன மனசில் நினச்சிட்டாருன்னா, ஐயோ என்ன இவர் வந்து நிற்கிறாரு, உண்மையா பையன். ரொம்ப நேரம் கதவை அவர் திறக்கவே இல்லையாம். அதுக்கப்புறமேலு யோசிச்சு Suriyan பகலவன் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் கதவை திறக்க பார்க்குறாரு. திறந்து பார்த்தா முதல்ல அவர் கீழே குனிஞ்சது அவர் காலத்தான் பார்த்துருக்காரு. ஏன்னா கோஸ்ட்டு நிற்கிதா இல்லை ரியலாக ஹியூமன் பீயிங் தான் நிற்கிறாங்களான்னு பார்த்துருக்காரு. அப்புறம் வந்துட்டு நீ உயிரோட தான் இருக்கிறியா, எப்படி இது சாத்தியமாயிருக்கும், நீ இருக்கவே முடியாதே. அப்போ தான் அவனுக்கு பக்குன்னு வருது, என்னடா அது நம்ம ஜோசியம் பார்க்க வந்தால் நம்மளை செத்து போயிருப்போம்னு சொல்கிறாரே இவர், என்ன சாமி என்னங்கய்யா நடந்துச்சு, என்ன சாமி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சொல்லியிருக்காரு, நீ எப்படியெல்லாம் நீ வந்த, நீ எங்கேருந்து வந்த, எவ்வளோ தூரம் வந்த, நீ வரும்போது என்ன நான் நடந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுன்னு இருக்காரு. உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, நடந்து வந்த பாதையை சொல்லியிருக்காரு. ஒரு பாலடைஞ்ச மண்டபம் இருந்துச்சு, அந்த மண்டபம் ஒரு சிவன் கோயிலாக இருந்தது. அந்த சிவன் கோயிலை நான் படுத்திருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா விட்டத்தில் கருநாகம் தூரி ஆடிச்சு. நான் கருநாகத்தை பார்த்த உடனே என்ன செஞ்சுட்டேன், பதறி அடித்து வெளியே வந்துட்டேன். அப்போ நீங்கள் அங்கே படுத்திருக்கும் போது நீ என்ன நல்லா யோசிச்ச, இவ்வளோ பாலடைஞ்ச பங்களாவாக இருக்குது, இந்த கோயில் இப்படி கிடக்கு, எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோயில், இதை இப்படியே பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்களே. ஸோ இந்த கோயிலை நிர்மாணித்து இதை கும்பாபிஷேகம் பண்ணி இதில் சிவனை இப்படி பிரதிஷ்டை பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்னு கற்பனையிலே அவர் ஒரு சிவன் கோயிலை கட்டிட்டாருங்க. அப்போ அவர் பரிகாரம் அங்கே பழிச்சிருச்சு. அவர் கற்பனையிலே அந்த சிவன் கோயிலை கட்டுனதுனால ஒரு சிவன் கோயிலை ரெண்டு மாசத்துக்குள்ள அவர் கட்டினா அவர் உயிர் பிழைப்பாரு அப்படின்னு அவர் ஜாதகத்தில் இருந்திருக்கு. ஆனால் அவருக்கே அறியாமல் அவர் முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் அவருக்கு அந்த கோயிலை கற்பனையில கட்டி முடிச்சிட்டாரு. கட்டி முடிச்சதன் விளைவு அவர் உயிரோடு இருக்காரு. இதைத்தான் சொல்லுவாங்க, முன் ஜென்மத்தில் நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் ஏதாவது ஒன்று புண்ணியங்கள் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சரி வரும். இப்போ அவர் ஜோதிட ரீதியாக அவரை காப்பாற்ற முடியல, ஆனால் மனசாலேயே ஒரு சிவனை பிரதிஷ்டை பண்ணார். நம்ம இதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, நம்மளுடைய மனக்கண்ணால நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதை உள்ளார்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சுய தியானம் பண்ணி அதை அடைஞ்ச மாதிரியே நீங்க கற்பனை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய ஜாதக கட்டத்தை மீறி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இது முன்னோர்கள் சொன்னது தான், நான் சொன்னது கிடையாது. அதனால இந்த பிரபஞ்சத்தின் வாயிலா இந்த தகவலை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு சிற்றுரையாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த அகத்தியர் ஜோதிடர் நிறுவனர் ரவி சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சிரம் தாழ்த்தி கரங்கூப்பி நான் வேண்டி விரும்பி இந்த என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அவர்கள் சிறப்பாக ஜோதிட கருத்தை வழங்கியுள்ளார். அவருக்கு சேர்க்கும் சிறப்பு சேர்க்கும் வகையில் நிறுவனத்தின் இந்த அறக்க அறக்கட்டளை சார்பாக நிறுவனர் ரவிஜெயக்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அம்மாவுக்கு கௌரவிப்பார்கள். ஆமாம், பின்ன வேணுமில்ல வேணுமில்ல வந்துட்டு நல்லா இருக்கும் அதெல்லாம்.